கடகராசிக்காரங்க அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2025 மிகப்பெரிய மோசமான ஒரு நகர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த நீங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாகவே காட்டுவீங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லோருமே அவர்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா தான் உங்கள் கூட வந்து பேசுவாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை கலட்டி விட்டுடுவாங்க. எல்லோருமே ஓடி போயிடுவாங்க. மனதார வந்து உதவி செய்வாங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கை வந்து தாக்கி இருப்பீங்க. ஆனால் நல்லதுக்கு நடக்கிறது எல்லாத்தையும் ஒரு தடைகளாகவே சந்திச்சுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து அந்த தடைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் 2024 25 உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த அஷ்டமத்து சனியால் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாக சந்திச்சிருப்பீங்க. கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இப்போ முக்காவாசி கடகராசிக்காரங்க இருக்கீங்க.
நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கடக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தாங்க உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த கடக ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மட்டுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த தை பொங்கல் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக மாற்றங்கள் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகுது. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருக்கிறதால் இதில் அந்த வீரபத்திர ராஜயோகம் இது வந்து எல்லா ராசிக்கும் கிடைக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட ஒரு 4 ராசிக்கு மட்டும்தாங்க கிடைக்க போகுது. அந்த 4 ராசியில் முதலாவது பார்த்தீங்கன்னா கடக ராசி நீங்கள் இருக்கீங்க. இதனுடைய ஒட்டுமொத்த பலனும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்க போகுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக உங்களுக்கு அமையப்போகுதுங்க. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஆசைப்பட்டது கிடைக்கும். ஆனால் இது எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இப்போ இந்த 2026 நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் திடீர்னு ஒரு பண வரவு இருக்கும். திடீர்னு ஒரு கவுண்டர், பெரிய பெரிய ஜாக்பாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து வரக்கூடிய நாட்கள் கிடைக்க போகுது. அதுதான் அந்த வீரபத்திர ராஜயோகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu Ketu பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சி பலன்கள் இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக நடக்கப் போகுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்ன சாமி சனியுடைய வக்கிர நிவர்த்தின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கடந்த 3 வருடங்களாக உங்களுக்கு சனி பகவான் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி செயல்பாட்டு கொண்டிருந்தார். உங்கள் வாழ்க்கையில் நிறைய இழப்புகள் சந்திச்சு விட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறாரு. இதன் மூலம் சனி பகவான் உங்களுக்கு மீன ராசியில் வக்கிர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கிர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர பெயர்ச்சி உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு லக்னஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கிறதால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் இத்தனை நாட்கள் கிடைக்காம இருந்த இந்த ஜனவரிக்கு மேலே உங்களுக்கு இதனுடைய பலன்கள் முழுவதுமாக கிடைக்கப் போகுதுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் தொடக்கம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருந்து ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயப்படுவீங்க. ஐயோ ராகு கேது பெயர்ச்சியா அப்படி நெகட்டிவாக நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா, அசம்பாவிதம் நடக்க போகுதா? அதாவது பார்த்தீங்கன்னா கேது பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் கடந்த காலகட்டத்தில் என்ன நோயின்னே தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா 2000 3000 செலவு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், பேரண்ட் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி ராகு கேது பெயர்ச்சி மூலியமாக விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை இனி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இனி வரக்கூடிய எல்லாமே நன்மையாகவே நடக்க போகுதுங்க. நிறைய பேர் சொல்வீங்க, ஆனால் இந்த 2026 கடக ராசிக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இதனால் உங்களுக்கு இத்தனை வருட முயற்சிகள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 2026 முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்களில் 100% கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சு திரிஞ்ச நாட்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் நல்ல ஒரு வழி பிறக்கும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. இனி தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு நிறைய பிரச்சனை சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இனி அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்த வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கெடுத்து விட்டு இருப்பாங்க. ஆனால் தாலி கட்டுற வரைக்கும் போய் நிறைய திருமணங்கள் நின்று இருக்கும். அந்த அளவுக்கு கடக ராசிக்கு வாழ்க்கையில் அஷ்டமத்து சனியுடைய விளையாட்டு அப்படிங்கிறது அதிபயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் விரைவில் நீங்கள் திருமணம் வாழ்க்கையை அடியெடுத்து வைக்க போறீங்க. காதல் விரைவில் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களா ஹாஸ்பிட்டல் கோயில்னு போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. காதல் அதிகமாக தோல்வி வந்திருக்கும். காதலில் நிறைய சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனைகள் மூலியமாக ஏதாவது வகையில் காதலுக்குள்ள சண்டை சச்சரவு, நிறைய பிரேக்கப், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது, அந்த காதலை சொல்லும் போது பேரண்ட் வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று இனி வரக்கூடிய காலத்தில் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இருப்பீங்க.
சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்காக, வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி நினைத்தது வீட்டில் பெரியவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குழந்தை குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, இங்கே எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு டபுள் மடங்காக கிடைக்க போகிறதால் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தி ஆக போகுதுங்க. இந்த 2026 முடிகிறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாதத்துக்குள்ளே கட்டி முடிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடமிருந்து விலகி இருப்பது, விடை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள், சிக்கல் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த 2026 பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு எதிர்பார்த்தது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்க போகுது. இந்த 2026 இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும்.